Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எப்படி வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக இருக்கிறது, இதாக இருக்கிறது. மோஸ்ட்லி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யாருமே படிக்காமலாம் கிடையாது, ரொம்ப ரேர் கேசஸ். எல்லாமே படிச்சிருக்காங்க, ஓரளவு நாலேஜோடு இருக்காங்க, எல்லா இதுலேயும் இருக்காங்க. ஆனால் இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் மட்டும் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லெவலில் நம்ம குறைச்சிட்டே போகிறோம். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்க சர்க்கிளும் வந்து உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வீட்டில் தானே இருக்க, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வீட்டில் தானே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வெளியில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த வேலையை பற்றின நாலேஜ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லா ஃபீல்டை பற்றியும் எல்லா ப்ரொஃபஷனை பற்றியும் நாலேஜ் இருக்கும். ஏன்னா இவங்களா ஒரு தாட் இது பண்ணிக்கிறாங்க, வேலைக்கு போகிறவங்க மட்டும்தான் நாலேஜபிள், வீட்டில் இருக்கவங்களுக்கு நாலேஜ் இல்லை, அதனால தான் அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு டெசிஷன் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது வந்து தப்பு. வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பல சர்க்கம்டன்ஸ், பல ப்ராப்ளம்ஸ், ஃபேமிலிக்காக, குழந்தைங்களுக்காக, எத்தனையோ விஷயங்களுக்காக நாங்கள் எங்கள் ப்ரொஃபஷன்ஸை தியாகம் பண்ணிட்டு நாங்கள் வீட்டில் இருக்கோம். ஸோ யாரையும் வந்து குறைச்சி எடை போடாதீங்க. அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, வீட்டில் தான் இருக்கேன், ஸோ வந்து நைட்டியை போட்டுட்டு எனி டைம் வந்து குழந்தைய ஸ்கூலில் விடுறது, கூட்டிகிட்டு வர்றது, கடைக்கு போகிறது, பண்ணுறது, அப்படியே இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நம்ம மேலேயே கான்ஃபிடன்ஸ் வராது வராது. அதுதான் நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவலை குறைச்சிக்கிட்டே இருக்குது. அதே வீட்டில் இருக்கும்போது கூட நம்ம வந்து ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கலாமே, யாரும் வந்து எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. சொன்னாலும் நீங்கள் அதை மைண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வீட்டில் சமையலாம் செய்கிறது இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் போக போக அதுவே பழகிடும். ஸோ உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலை எப்படி ஏற்றிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல உங்கள் மேலே கான்ஃபிடென்ஸாக இருந்தால் தான் வெளி உலகம் உங்கள் மேலே கான்ஃபிடன்ஸ் வைக்கும். வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்ஸ் இருக்குது. அந்த தாட்ஸ் இருக்க இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து உடைக்க பார்ப்போம். இது என்னோட தாட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.